Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து வடகம் வச்சு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு பேக்கெட் வடகம் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பத்து ரூபாய். இது எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்கும். ஸோ இது வச்சு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து அரை மூடி தேங்காவை நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்துட்டேன். கொஞ்சமாக புதினா, மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு, அப்புறம் காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகாய். இந்த வடகம் அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பை ஃபோர்த், அதாவது கால் பங்கு அளவு போட்டால் போதும். ஏன்னா ரொம்ப போட்டால் வந்து கசக்கும். ஏன்னா இதில் கடுகு வெந்தயம்லாம் போட்டு செ செஞ்சுருக்காங்க இல்லையா, இது ரொம்ப வந்து போட்டால் வந்து கசக்கும். ஏன்னா நம்ம அரைக்க போகிறோம் நம்ம மிக்சியில், அதனால் கசக்கும். இது வந்து ஒன் பை ஃபோர்த் கொஞ்சமாக போட்டால் போதும். அரை மூடி தேங்காய்க்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவு எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த அளவு வடகம் எடுத்தால் போதும். இதை வச்சு நம்ம பண்ணலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு two to three tablespoons of எண்ணெய் எடுத்துகிட்டு இந்த வடகத்தை போட்டுருங்க. இந்த வடகம் வந்து நல்லா பொரிக்கணும், நல்லா பொரிக்கணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட் கொடுக்கும். சிம்மில் வச்சு நல்லா பொரிச்சிக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வடகம் வந்து சீக்கிரம் இதாகிடும், கருகிடும். அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நம்ம வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கணும். ஏன்னா இதில் ஆல்ரெடி வடகமில் ஆல்ரெடி வந்து பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வெங்காயம்லாம் கம்மியாக போட்டுக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். சிம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கடைசியில் வந்து புதினா கொஞ்சமாக போட்டுக்கலாம். புதினா வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். புதினா போட்டுக்கலாம். போட்டு ரொம்ப வந்து வதக்கக்கூடாது புதினா. ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கினா போதும். வதக்கிட்டு உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை தான் போடணும். ஏன்னா வடகம்ல ஆல்ரெடி உப்பு இருக்கும். பாருங்கள், ஒரு சிட்டிகை இவ்வளோ போட்டால் போதும். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் போட போகிறோம் இல்லையா.
காய வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் மிக்சியில் போட போகிறேன். அது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரன்னு அரைக்கணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சட்னி பார்க்குறதுக்கே. இது வந்து நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, ஈவன் ஒயிட் ரைஸுக்கு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், துவையல் மாதிரி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இப்போ ஒரு தோசை சுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். தோசைக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் அஞ்சு தோசை ஆறு தோசை கூட சாப்பிடுவீங்க. சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். இது இது நல்லதும் கூட உடம்புக்கு. தோசைக்கு நான் சாப்பிட போகிறேன் இப்போது. இந்த நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சட்னி வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக லைட்டாக மிக்சியில் இருக்கிற சட்னி மட்டும் இது பண்ணுறதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Subscribe பண்ணுங்கள். Thank you.